ஸ்டார்ட். ஓகே, அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, கனவுகள் பலிக்குமா? ஏன் இது முக்கியமான கேள்வின்னா, நம்ம கர்மாவில் உள்ள நுழைஞ்சிட்டோம்னாவே டெய்லி நமக்கு கனவு தான். அதுவும் காலங்காத்தால ஒரு கனவு வரும் பாருங்க. காலையில் 4 மணிக்கு மேலே ஒரு கனவு வரும், அப்படியே நிஜத்தில் நடக்கிற மாதிரியே இருக்கும். நிறைய பேர் ஐயோ இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு, நான் ஒரு தண்ணியில் உழுவுற மாதிரி உளுந்து சாகிற மாதிரி ஒரு கனவு கண்டேன், என் நண்பன் ஒருத்தன் சேர்த்து நான் அவனை தூக்கிட்டு போகிற மாதிரி கனவு கண்டேன், ஐயோ இதெல்லாம் நடந்துருமா அப்படின்னா, கனவுக்கும் லைஃபுக்கும் எந்த விதமான சம்மந்தமுமே கிடையாதுங்க. இந்த கனவுகள் இது அப்படிங்கிறதே என்ன அப்படின்னா, நம்மளுடைய லைஃப்பில் எதை ரொம்ப ரசிக்கிறோமோ ஆனால் அதை அனுபவிக்கலை, எதை பார்த்து ரொம்ப பயப்படுறோமோ ஆனால் அதை நம்ம அனுபவிக்கலை. இந்த மாதிரி எது எதெல்லாம் நம்ம வந்து இது எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறோம் எப்போவாவது ஒரு முறை, ஆனால் அதை அனுபவிக்கலை. பயம், அவன் என்ன சொல்லுவான், இவன் என்ன சொல்லுவான், இது ஒருவேளை தப்புன்னு நினைப்பானோ, இப்படியே நினச்சி நம்ம நல்ல வேஷம் போட்டுக்கிட்டு சில விஷயங்களை பண்ணாமையே இருப்போம். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பாருங்களேன். தனியாக ஏன் வந்து இந்த பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் போய் பார்த்துட்டு வந்தால் என்ன, அங்கே ரயில்வே ஸ்டேஷன் போய் பார்த்துட்டு வந்தால் என்ன அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் அம்மாக்கிட்ட கேட்டோம்னா, ஏ என்ன தனியாவா போகிற கம்னுரு அப்படின்னு சொல்லுவாங்களே. இவனுக்கு வந்து ஆசை, கர்மம் ஆக்டிவேட் ஆயிடுச்சு. ஏ தனியாக தான் அங்கே போயிட்டு வரலாமே, வண்டி எடுத்துகிட்டு போனால் என்ன ஆகும் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் அப்படிலாம் தனியாலாம் நீ சொல்லாமல் போனால் தொலைச்சி போடுவோம், தொலைச்சி நாட்டில் என்னென்ன தப்பு நடந்துக்கிட்டு இருக்கு நீ போறியா அப்படின்னு சொல்லுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதை பண்ணலை. இந்த சினிமாவுக்கு தனியாக போய் என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறோம், ஆனால் யாராவது ஏதாவது சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு அது பண்ணலை. இந்த மாதிரி நிறைவேறாத ஆசைகள், பயங்கள், இது எல்லாமே என்ன ஆகுதுன்னா நம்ம ஆழ் மனசில் போய் ஸ்டோர் ஆகிட்டே இருக்குது. இதையெல்லாம் எடுத்து இதை தான்ப்பா நீ ஆசைப்பட்ட, இங்கே பாருடா ஒரு படம் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விதவிதமாக விதவிதமாக படம் காட்டுறது தான் நம்மளுடைய ஆழ் மனதினுடைய வேலை. அதனால் இதெல்லாம் நடக்குமா நடக்காதான்னு சொல்லி இதை தூக்கிட்டு ஒருத்தர்கிட்ட போகிறது. அவர் ஒரு லிஸ்ட்டு வச்சுக்குவார். ஆமாம் ஆமாம், இப்படி இப்படிலாம் நடந்தால் இது நடந்துடும் தம்பி, இப்படி இப்படிலாம் நடந்தால் பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குன்னே ஒருத்தன் உக்காந்துட்டு இருக்கான். அவனுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது, ஏதுன்னே தெரியாது. ஆனால் இதையெல்லாம் வச்சுக்கிட்டு பொழைக்கிறதுக்குன்னே ஒருத்தன் இருப்பான். அவங்ககிட்ட போய் நம்ம சிக்கணும்னு வச்சிங்களேன் மாட்டிக்குவோம். அதனால் இந்த கனவுகள் அப்படிங்கிறது இது உண்மையெல்லாம் கிடையாது, உங்கள் மனதினுடைய ஒரு சித்து விளையாட்டு, அவ்வளவுதான். ஆனால் இந்த கனவு வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வேலை பண்ண முடியும். என்ன பண்ணுன்னா, ஒவ்வொரு நாள் நீங்கள் போய் உக்காந்து படுத்து தூங்கிறதுக்கு முன்னால் தூங்காதீங்க, சும்மா உக்காந்துக்குங்க. உக்காந்து காலையில் இருந்து இப்போது நைட்டு இப்போ வந்து உக்காந்துருக்கீங்கல்ல, அப்பையிலேருந்து அதுக்கு முன்னால் அரை மணி நேரத்துக்கு முன்னால் எங்கே இருந்தீங்க, அதுக்கு முன்னால் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னால் எங்கே இருந்தீங்க, அதுக்கு முன்னால் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னால் எங்கே இருந்தீங்க, அப்படியே ரிவர்ஸில் போயிட்டே இருங்க. அப்படி ரிவர்ஸில் போயிட்டே இருக்கும்போது உங்களுக்கு எங்கேயாவது இது ஒரு கடையில் வந்து சாப்பிட்லான்னு நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அந்த கடைக்குள்ளார வந்து போகலை, சரி நம்மகிட்ட காசு இல்லை அப்படின்னு வந்துட்டீங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த கடையில் நிறுத்திட்டு இப்போ நீங்கள் மைண்ட் லெவலில் அந்த கடைக்குள்ளார போங்க. கடைக்குள்ளார போய் அங்கே நீங்கள் என்ன வாங்கி சாப்பிட்ணுன்னு நினச்சிங்களோ வாங்குறீங்க, வாங்கி சாப்பிட்றீங்க, சாப்பிட்டு மறுபடியும் ரிவர்ஸில் போகிறீங்க. எதை எதையெல்லாம் நீங்கள் வந்து பார்த்து ஆச்சரியப்பட்டு பயப்பட்டு எதெல்லாம் பண்ணுறீங்களோ, ஒரு நீங்கள் போகும்போது ஒரு இடத்துல ஆக்சிடெண்ட்டு, ஐயோ ஆக்சிடெண்ட்டா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறோம், திரும்பி கூட பார்க்காம இப்படி போகிறோம். ஆனால் உள்ளுக்குள்ளார ஒரு மாற்றம் நடந்தது மட்டும் ஒரு உணர முடியும். நம்ம உடம்பு பதற்றம் அடையுது. முக்கியமாக அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இந்த இதயம் பதற்றம் அடையும். நம்ம என்ன பண்ணுறோம், அதை அவாய்ட் பண்ணிக்கிட்டு மேக்ஸிமம் 99% என்ன பண்ணுவோம், அவாய்ட் பண்ணிவிட்டு பார்க்கவே மாட்டோம். ஒரு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சுன்னா அது நம்ம ஆள் மனசில் போய் ஸ்டோர் ஆகிடும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த மாதிரி எதை அவாய்ட் பண்ணீங்களோ இப்போது அந்த கூட்டத்தை விளக்கிட்டு போய் பார்க்குறீங்க. ஒரு உடல் அங்கே இருக்குது, அவ்வளோதான். ஆக்சிடெண்ட் ஆச்சு, உடல் நசுங்கி ஒருத்தர் இறந்துட்டார். இறந்துட்டாருனாவே அது ஒரு மண்ணு கல் தான். அதுக்காக நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பார்க்குறீங்க, அடடா இறந்துட்டாரு, சரி இவர் சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் மறுபடியும் பேக்கில் போகிறீங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பேக்கில் போங்க. எது வரைக்கும், முன்னால நாள் நைட்டு தூங்கி காலையில் எந்திரிச்சோம்ல, அந்த எந்திரிக்கும் போதே ஒவ்வொரு நாள் எழும்போதே ஒரு எண்ணத்தோடு தானே எந்திரிப்போம். அந்த எண்ணத்தை தாண்டி அதுக்கு முன்னால் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்ற லெவலுக்கு உள்ளே போங்க. உள்ளே போகும்போதே ஒரு தூக்கம் வந்துடும், அப்படியே படுத்து தூங்கிருங்க. இது என்னன்னா, ஏங்க என் ஆள் மனசு ஏதோ ரேண்டமாக நான் பார்த்த விஷயத்தை ரசித்த விஷயத்தை பார்க்க வேண்டாம்னு நினச்ச விஷயத்தை எடுத்து கற்பனையாக ஒரு விஷயத்தை உருவாக்கி எனக்கு ஏன் படம் காட்டணும், அதுதானே கனவு. அந்த படத்தை நானே உருவாக்கிக்கிறேன், நானே பார்த்து ரசிச்சுட்டு போகிறேன்.
அப்படி பண்ணிட்டோம்னா கனவுங்கிறது எட்டியே பார்க்காது. நம்ம ஒரு 10 நிமிஷம் உக்காரணும். இது நீங்கள் கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் நம்மளுடைய குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். ஒரு ஆக்டிவேஷன், கர்மா ஆக்டிவேஷன் ஆயிடுச்சுன்னா, தம்பி படுக்கிறதுக்கு முன்னால் உக்காந்து, இப்போ நீ படுக்க வர்றதுக்கு முன்னால் இருந்து காலையில் எழுந்திருக்கிற வரைக்கும் என்னென்னலாம் நடந்ததோ இப்படியே பேக்கில் போ, எது எதெல்லாம் முக்கியமான ஈவெண்ட் இருந்ததோ அப்படியே ஒரு முறை பேக்கில் போயிட்டு காலையில் எழுந்திருக்கும் போது என்ன எண்ணத்தோடு எழுந்திருச்ச, அது எழுந்திருக்கிறதுக்கு முன்னால் என்ன நடந்துச்சு, அப்போ என்ன நடந்ததுன்னு கொஞ்சம் முயற்சி பண்ணு, அந்த எண்ணங்கள் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆனுச்சு அப்படிங்கிறத கொஞ்சம் முயற்சி பண்ணி பின்னோக்கி போக முயற்சி பண்ணினாவே அது ஒரு கும்மிருட்டு தானே. தூக்கம் எப்படி இருந்துருக்கும்? கும்மிருட்டாக தானே இருந்திருக்கும். அதுக்குள்ளார போனீங்கன்னாவே இன்றைக்கி உங்களுக்கு உடனே தூக்கம் வந்துடும். அப்படி ஒரு தூக்கம் தூங்கி எழுந்திருச்சிங்கன்னா இந்த பாடி பிரம்மாண்டமாக ஃப்ரெஷ் ஆகிடும். காலையில் பார்த்தீங்கன்னா 7-8 மணி வரைக்கும் தூங்கி எந்திரிச்சோம்னா கூட பார்த்தீங்கன்னா அப்படியே உடம்பே ஐயோ மறுபடியும் எப்போ படுப்போன்னு இருக்கும். ஆனால் இந்த மாதிரி ஒரு தூக்கத்தை நீங்கள் வந்து அனுபவிச்சிட்டிங்கன்னு வச்சிங்களேன், எப்போ எழுந்திரிச்சாலும் சரி அப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். 4 மணி நேரம் தான் சார் நான் தூங்கினேன் இந்த மாதிரி அப்படின்னாலும் 4 மணி நேரத்துக்கு அப்புறம் பயங்கர ஃப்ரெஷ்ஷாக இருப்போம். 20 மணி நேரம் ஆக்டிவாக இருப்போம். ஸோ அதனால் கனவு அப்படிங்கிறது இந்த நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, அதெல்லாம் சும்மா. கனவை நம்ம ஆள் மனசு எதுக்கு நமக்கு உருவாக்கணும், அதுக்கு பதிலாக நம்மளே ஒவ்வொரு நாளையும் முழுமையாக வாழணும். எண்ணங்களால் வாழ்ந்துட்டாவே போதும். ஏன்னா நம்ம ஏற்கனவே பார்த்தோம், எண்ணங்களால் ஒரு விஷயத்தை முடிவு பண்ணுறது தான் கர்மா. நம்ம அடுத்தடுத்த நாளைக்கு அதை கொண்டு போகலாம், கொண்டு போக வேண்டாம். அன்னன்னைக்கே அது வாழ்ந்து முடிச்சிடலாம். எண்ணங்களால் நீங்கள் வாழ்ந்து முடிச்சிங்கனாவே அது முடிஞ்சு போயிடும், அவ்வளோதான். எப்போவாவது முடியும் போது அதை நீங்கள் செயல்படுத்துறதும் பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்போது கனவுகளை பற்றி ஒரு அற்புதமான ஐடியா உங்களுக்கு கிடைச்சிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சர்ப்ரைஸ் ஆவீங்க. நன்றி.
எக்ஸலண்ட். ஸோ இந்த டாபிக் உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கும். கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ புது டாபிக் வரும்போதெல்லாம் உங்களுக்கு இன்டிமேஷன் வந்துடும். உங்களுக்கு இந்த டாபிக் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸை கண்டிப்பாக எழுதுங்க எனக்கு. அதே சமயத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நல்ல விஷயங்கள் 4 பேருக்கு சேர்ந்தால் அது நமக்கு நல்லது தானே. Thank you.